வணக்கம். வணக்கம். வணக்கம் தமிழ் நிகழ்ச்சிக்காக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு உலகெங்கிலும் வந்து மீ டூ என்கிற பெயரில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் எழுந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி நீங்கள் சிறிது விளக்கமாக சொல்ல வேண்டும்.
சட்டம் என்பது கால வரையறைக்கு உட்பட்டது. லிமிடேஷன் ஆக்ட் என்பது பிரிட்டிஷ் பீரியட்லேயே ஏற்படுத்தப்பட்டது. நம் இந்திய ஆட்சி வந்ததுக்கு பின்பு 1963ஆம் ஆண்டு லிமிடேஷன் ஆக்ட் புதிதாக பிறப்பிக்கப்பட்டது. அதாவது அதனுடைய பொருள் என்னவென்றால், நோக்கம் என்னவென்றால், அடிப்படை என்னவென்றால், எந்த ஒரு வழக்கானாலும் எந்த ஒரு குற்றமானாலும் அது குறிப்பிட்ட கால வரையறைக்குள் அதை செயல்படுத்தப்பட வேண்டும். கால வரையறை மீறிவிட்டால் அந்த செயலோ அல்லது அந்த வழக்கோ அந்த குறையோ குற்றமோ ஏற்படுத்தக்கூடாது, அதை எந்த நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற அடிப்படையிலே லிமிடேஷன் ஆக்ட் ஆரம்ப காலத்திலே ஏற்படுத்தப்பட்டது. இதுவரை இன்று வரை அது அமல் இருக்கின்றது. சாதாரணமாக லிமிடேஷன் ஆக்ட் என்பது சிவில் வழக்குகளுக்கு மட்டுமே பொருந்தும் என்று ஒரு நிலை. உதாரணத்துக்காக ப்ரோனோட் கேஸ் போடணும்னு சொன்னால் அது 3 வருஷத்துக்கு முன்னால் போடணும். 3 ஆண்டுகள் தாண்டி விட்டால் அந்த ப்ரோனோட்டு வந்து வெறும் காகிதம் ஆகிறது, வழக்குகள் போட முடியாத நிலை ஏற்படுகிறது. இதுபோல் பல்வேறு நிலைகளில் உள்ள கோர்ட்டுக்கு செல்வதற்காக என்னென்ன வழக்குகளுக்கு என்னென்ன கால வரையறை என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. சமீப காலத்திலே அதுபோல கிரிமினல் வழக்குகளுக்கும் ஒரு கால வரையறை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அது எந்த அடிப்படையில் என்றால், அந்த குற்றத்திற்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட வேண்டுமோ அது குறைவான தண்டனை இருந்தால் குறைவான காலம், நீ பெரும் தண்டனை கொடுக்கப்படாதால் அதிகமான காலம் என்று குறிப்பிட்டிருக்காங்க. ஆக இந்த கால வரையறை தாண்டி தரக்கூடிய எந்த விதமான குற்றப்பத்திரிகையோ அல்லது கம்ப்ளைண்ட்டையோ எடுக்கக்கூடாது என்பது சட்டத்தின் அடிப்படை. ஒருவேளை அந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் என்று ஒரு நிலைமை ஏற்பட்டால், அதாவது எஃப்ஐஆர் அல்லது முதல் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணதுக்கு அப்புறம் வந்து இன்வெஸ்டிகேஷன் டிலே ஆனால் காலவரை அதாவது அமல்படுத்தப்படப்பட்டது என்று ஒரு நிலை. ஆக அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி 12 வருடத்துக்கு முன்னால் நடந்த ஒரு வழக்கு, ஒரு செயல் இன்று குற்றமாக கருதப்படுகிறது, குற்றமாக ஏற்றுக்கொள்ளப்படுவது எனக்கு புரியவில்லை. இந்த கருத்தை யாரும் ஏற்றுக்கொண்டார்களா, அது நீதிமன்றத்துக்கு எடுத்து சென்றார்களா என்று கூட தெரியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் கர்நாடகாவிலே இன்றைக்கு ஆக்டர் ARJUN மீது ஒரு வழக்கு. ஒரு நடிகை என்னை கட்டிப்பிடிக்கும் போது இருத்தி கட்டிப்பிடித்து விட்டாள், அது அப்படின்னு ஒரு வழக்கு. அந்த வழக்கில் வந்து நீதிமன்றத்துக்கு போய் ஸ்டே வாங்கியிருக்காங்க, அந்த ஸ்டே அரெஸ்ட் வாங்கியிருக்காங்க. Of course enquiry is going on. இருந்தாலும் எப்படி அந்த வழக்கை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதே ஒரு எனக்கு புதிராக இருக்கின்றது. இதுபோல் பல்வேறு நிலைகளில் எப்போ சொல்கிறாங்கன்னா, நிச்சயமாக 3 வருடம், 10 வருடம், 20 வருடத்துக்கு முன்னால் நடந்த நிகழ்வுகளை வைத்துக்கொண்டு இன்றைக்கி சொல்ல வர்றாங்க. இதில் நம்ம எந்த பர்டிகுலர் துறையும் சொல்ல முடியாது. ஆனால் குறிப்பாக சினிமா துறையை எடுத்துக்கிட்டோம்னா, பெண்கள் அங்கே நடிக்க சாதம் அந்த காலம் சொல்லுவாங்க. இந்த இலக்கியத்தை பார்த்தால் ஒரு பெண் ஒரு ஆணை நினைத்தாலே கற்பு கெட்டுவிட்டது என்று ஒரு நிலை இருந்தது. அதற்கு பின்னாலே பார்த்தல், அதற்கு பின்னாலே பழகுதல், இப்படிலாம் வரும்போது வந்து அவருடைய கற்பு குறைந்து வருகிறது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அது மட்டும் இல்லை, பெண்களில் 4 வகை வச்சிருக்கிறான். அதாவது சித்தினி, பத்தினி, உத்தமி, அதமி என்று. இந்த 4 வகை பெண்களுக்கும் 4 வகை குணங்கள் இருக்கின்றன. எல்லார் குணமும் ஒன்றா இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக. ஆக நான் பெண்ணை அதாவது இழிவாக சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் புராணத்தை எடுத்துக்கொண்டாலும் எவ்வாறு இன்றைக்கு சொல்கிறோம் மது மாது சூது ஒழிக்க வேண்டும் என்று சட்டங்கள் ஏற்றப்பட்டால் கூட அது ஒழிக்க முடியுமா என்பது பெரிய கேள்வி. அதாவது நீங்கள் புராணத்தை எடுத்துக்கொண்டால், மது என்று எடுத்துக்கொண்டால் சிவபெருமான காலத்திலேயே அந்த பூதகணங்கள் சாராயம் குடித்து படுத்து கிடந்தனர் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல் மாது என்று எடுத்துக்கொண்டால் இந்திரன் தர்பாரிலே அதாவது ஊர்வசி, மேனகை, ரம்பாலாம் இருந்தாங்க அப்படின்னு இருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்து கொண்டார். அதற்காக ஒவ்வொரு கோயிலிலும் தேவதாசி முறை கடைப்பிடிக்கப்பட்டு வந்தது. அதாவது பருவமடைந்த ஒரு பெண்ணை கோவிலுக்கு அர்ப்பணித்து விடுவார்கள். இந்த முறை அப்படியே வரும்போது இன்றைக்கு வந்து அதன் காரணமாக தான் அந்த suppression of immoral traffic act அப்படின்ட்டு அந்த விபச்சார தடை சட்டம் என்று கொண்டு வரப்பட்டது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் என்றால், இது வந்து இயல்பாக நடந்து வருகின்ற நிலை. அதனால் வந்து அந்த அதுக்காக தயாராகி போகக்கூடிய பெண்கள் தன்னை பற்றி சொன்னால் யாருக்கு கஷ்டம்? அது நமது கலாச்சாரம் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்பது பெண்ணுக்கு வேண்டும் என்பது நமது அடிப்படை கலாச்சாரம். ஒரு பெண் தானே முன் வந்து எனக்கு நிகழ்ந்து விட்டது என்று சொல்வது வந்து யாரும் சொல்ல மாட்டார்கள். அவர்கள் கூனி குறி தான் நிற்பார்கள் என்பது நடைமுறை. ஆக இன்றைக்கு வந்து பெண்களுடைய நாகரீகம், புதுமை பெண்கள் பல வந்து விட்ட காரணத்தாலே அப்போ கூட வெளியே வந்து சொல்றது அப்படிங்கிறது ஒரு நாணம். ஒன்று, அவ்வாறு சொல்வதன் மூலமாக அவர்களுக்கு தானே கேவலம், அதை உணர மாட்டேங்கிறாங்க. இரண்டாவது வந்து எப்போ சொல்கிறாங்கன்னா, அந்த காலத்தில் இந்த ஓநாய் ஆடு கதை சொல்லுவாங்க. என்னென்னா, ஓநாய் வந்து மேலே தண்ணி குடிச்சுதான், கீழே ஆடு தண்ணி குடிச்சது தான். ஓநாயை பற்றி ஆடு பார்த்து ஆடை சாப்பிடுறதுக்காக நீ ஏன் தண்ணியை கலக்கிறேன்னு கேட்கும்போது ஆடு சொல்லிச்சான், இல்லைப்பா நீ மேலே இருக்கிற நான் கீழே இருக்கிறேன், எப்படி என்ன கலக்க முடியும் கேட்டோன்னா, நீ இல்லைன்னா உங்கள் தாத்தா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட்டதா கதை. அந்த old wolf and lamb story தான் இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்கு. என்றைக்கோ நடந்த கதை, அதுக்கு இன்றைக்கு தண்டனை வரேன் அப்படின்னு சொல்ல வரும்போது அது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. இப்போ உதாரணத்தை எடுத்துக்கிங்கன்னா, இப்போ ARJUN கேஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன ஆச்சு?
அவன் வந்து கட்டி பிடிச்சாங்கன்னா, நீங்கள் சினிமாவை எடுத்து பார்த்தீங்கன்னா பி சின்னப்பா பீரியடில், எம்கே தியாகராஜ பீரியட்லாம் பெண்கள் இப்போ விலகி இருப்பாங்க, பக்கத்தில் போகவே மாட்டாங்க. அதுக்கு பின்னால் வரும்போது என்ன ஆச்சுன்னா, பெண்கள் வந்து அதாவது கதாநாயகன் கதாநாயகன் கட்டிக்கும் போது கையை முன்னால் வச்சுடுவாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, அவன் கட்டி பிடிக்கும் போது தன் உடம்பு அது உடம்பு ஒட்டக்கூடாது, குறிப்பாக அவருடைய மார்பு ஒட்டக்கூடாதுங்க வச்சுருந்தாங்க. இப்போ எப்படி ஆகி காலம் இப்படி கட்டி பிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் அதாவது அந்த பல்வேறு நிலைகளில் சினிமா டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா கதாநாயகனும் கதாநாயகியும் கட்டி உருடுறதாக தான் படம் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த காலத்தில் வந்து நான் தப்பாக சொல்லக்கூடாது, அதாவது அந்த அந்த பர்டிகுலர் டான்ஸுக்கிட்டே தனியாக ஆர்டிஸ்ட் இருந்தாங்க, அவங்க அது மட்டும் தான் ஆடுவாங்க. இப்போ கதாநாயகியே அது மாதிரி ஆடுறா. வேடிக்கைக்கு சொல்லுவாங்க, அதாவது டேரக்டருக்கு துணி மிச்சம்ப்பா, கதாநாயகி கூட ஒரு ஒரு கட்சத்தில் ஒரு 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 முழத்தை துணி வாங்கினா போதும், மேலே எங்கேயும் கவர் பண்ணிக்கலாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நாகரிகம் வளர்ந்திருக்கும் போது அந்த நாகரிகத்தை தன்னை உட்படுத்துகின்ற பொழுது அதை உட்படுத்தப்பட்டேன் என்று பெண் சொல்வது நியாயமா? அதுபோல் கவிஞர் பேரரசு கவி பேரரசு Vairamuthu கதை என்ன சொல்கிறாங்க, எங்கேயோ சுவிட்சர்லாந்து போகும்போது வந்து கூப்பிட்டாரு, அதுக்காக நான் போனேன் அப்படின்னு சொன்னேன். யாரு கேவலம்? அது என்ன தோணுதுன்னா அதை யாரும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அந்தம்மா அதாவது இப்போ சான்ஸே இல்லை, என்னைக்கு இன்னைக்கு சொல்ல வேண்டிய காரணம் என்ன? நான் என்ன கேட்குறேன்னா, எந்த கேள்விக்கும் காரணம் வேணுமா வேணாமா? உனக்கு அவளுக்கு என்ன விரோதம்? அப்போ உனக்கு தான் விரோதமா? எதுக்கு அன்றைக்கு வந்து நீ சொல்கிற? அப்போ அது மாதிரி சினி ஃபீல்டை பிரித்து பார்த்தா எப்படி இருக்க முடியும்? இன்னும் சொல்லப்போனால் அந்த காலம் சொல்லுவாங்க, அதாவது இன்னும் சொல்ல யாரையும் இழிவுபடுத்த நான் பேசலை, அண்ணாதுரை வந்து நல்ல தம்பிங்கிற படத்துக்கு வந்து வசனம் எழுதுறாரு, என்எஸ் கிருஷ்ணன் ப்ரொடியூஸ் பண்ண படம். அப்போ பானுமதி அந்த கதாநாயகி. அப்போ என்ன யூஸ்வலாக வர்றது கதாநாயகி வரும்போது அண்ணாதுரையும் பானுமதியும் இணைச்சி பேசுகிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, நான் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல, அவள் படிதாண்டா பத்தினியும் இல்லைன்னு சொல்றாரு. அதை ஏற்றுக்கிட்ட மக்கள் தானே. அதுக்காக அவன் தப்பாக போகிறாங்கிறது வேற விஷயம், அது அவளுடைய இஷ்டம். பட் அதை ஒரு குற்றமாக, அதாவது உண்மையாக சொல்லுவாங்க, குற்றம் வந்து எப்போதும் சொல்லுவாங்கன்னா ஐபிசி அடிப்படையில் தானே வேண்டும் என்று செய்கின்ற ஒரு செயலை மற்றவர் குற்றம் செய்தார்கள் என்று சொல்வது முறையில்லை, அப்படி ஒரு குற்றம் ஏற்கப்பட முடியாது என்பதுதான் ஐபிசியின் அடிப்படை. இப்போ எந்த ப்ரொவிஷனில் அவங்க போய் பண்ணுறாங்க தெரியல. அதாவது இன்றைக்கு வந்து ஒரு பெண் என்ன அன்னைக்கு கெடுத்து விட்டாலும் தான் ரேப் 375 375 ப்ரொவிஷன் இருக்குது. சரி, அது ரேப்பில் என்ன சொல்லணும்னா இப்போது என்ன சொல்றாங்கன்னா, மனைவியும் கணவனும் ஒன்று சேர்ந்தால் கூட ஒரு சில நிலைகளில் ரேப்பாக கருதப்படும் அப்படின்னு சட்டங்கள் சொல்லுது. வாஸ்தவம் தான். அதாவது மனைவியின் இஷ்டத்துக்கு விரோதமாக கணவன் அவளை அனுபவிக்க ஆரம்பித்தால் அது ரேப் என்று கருதப்படும் சட்டத்தில் விதிமுறை இருக்கு. ஓகே, இப்போ நீ வந்து நான் போகலையே, சரி ரெண்டு பேரும் சேர்ந்து தானே ஒன்றா இருக்கிறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து தானே ரூம் எடுத்து ரூமில் எல்லாம் பண்ணிட்டு வர்றோம். அப்படி பண்ணியிருக்கும் போது எப்படி நான் கெடுத்தேன்னு சொல்ல, அவர் ஒரு பிரபல நடிகர் பேரை சொல்ல வருவ சொன்ன மாதிரி வந்து இது மாதிரி ஆண்கள் பேச ஆரம்பிச்சா பெண்கள் நிலை என்ன யோசிச்சு பார்த்தாங்களா யாராவது?
அன்றைக்கு வந்து, அதாவது அன்றைக்கு கண்ணாம்பா நடித்த நாள்களிலிருந்து, அன்றைக்கு அதற்கு முன்னாலே வந்த ராஜலட்சுமி, ஸ்ரீரஞ்சனி அந்த நாளிலிருந்து இன்றைக்கு வரக்கூடிய லேட்டஸ்ட் ஸ்டார்ஸ் வரைக்கும் அவங்கள பற்றி மற்றவங்க பேச ஆரம்பிச்சா என்ன கதி ஆகும் உங்க வயசு பார்த்தீங்களா? அதுவும் அந்த காலத்துல சொல்லுவாங்க, அதாவது தமிழக சினிமாவில் வந்து ஒரு பெண் ஆடையை மூடிக்கொண்டு நடித்தால் அவர் தெலுங்கு சினிமாவுக்கு மாறின உடனே அங்கே டேரக்டர் இதெல்லாம் பிடிக்காதமான்னு சொல்லி அங்கே வேறு உடைய போன சொல்ல போடுறாங்க. நீ குறை சொல்லாத, நானும் கலை ஓகே, கலைக்கு வந்து அர்ப்பணிக்கிற ஓகே, இது மற்றவங்கள குற்றம் சாட்டல என்ன நியாயம் அதில்? அது மட்டும் இல்லை, நான் என்ன சொல்ல, சட்டபூர்வமாக பேசுறதா ஒன்று லிமிடேஷன். ரெண்டாவது, when you voluntarily surrender, no offence. அதான் சொல்லலாம். இன்னைக்கு வந்து இப்போ எல்லா வழக்கிலும் சொன்னா, அன்னைக்கு நீ தானே ஒத்துக்கிட்ட, நீ நான் நடிக்கும்போது அப்படி கட்டி பிடிக்கலன்னா அன்னைக்கு சொல்ல வேண்டியதானே. இன்னைக்கு சரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கல்ல சில இடத்துல, சில எனக்கு தெரியும், சில சினிமா படம் படிக்கும்போது இது மாதிரி பட்டம் போனான்னா அப்போ ஏன் வர நீ, நான் தொடாமல் நடிக்கணும்ப்பா, இல்லை வர மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே. ஆக இது வந்து என்ன வந்துன்னா, ஒன்று வந்து நம்ம கலாச்சாரத்தின் இழிவு, அந்த கலாச்சாரத்தை நாமே கெடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்துட்டு இருக்கோம். இரண்டாவது வந்து என்னுடைய அடிப்படை என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது அமெரிக்காவில் வந்து கருப்பர்கள் அவர்கள் வந்து இந்த வெள்ளையர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக இது மாதிரி கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து ஒரு அந்த அப்படிப்பட்ட நிலை இருக்கும்போது சினி உலகில் இதை பற்றி பேசுகிறது என்பது வந்து ஒன்று அவருக்கு இழிவு, ரெண்டாவது வந்து இன்னமும் நான் சொன்னால் என்ன அஃபென்ஸ் அவங்க மேக்கப் பண்ண முடியும்னு தெரியல. இன்னொன்று என்னென்னா, இப்போது இது மாதிரி விஷயத்தில் வந்து ஒரு சட்டத்தில் எடுத்துக்கிட்டா ஒரு வழக்கு என்கிற வரையும் போது சாட்சி வேணும் இல்லையா? ஸோ அவன் சொல்கிறான், நான் வந்து ஆமாம் என்னை கட்டி பிடிச்சாரு அப்படின்னு சொல்கிறான். இவன் சொல்கிறான் நான் கட்டி பிடிக்கல. டைரக்டர் சொன்னால் அவள் தான் கட்டி பிடிச்சா. டைரக்டர் சொன்னால் நடக்கணும்ல நீ. சில சொல்கிறார், இப்போ அதாவது படுக்கறை காட்சி எடுக்கும்போது முகத்தோட முகத்தை எடுக்குங்கிற உதவு இப்போ இல்லை முத்த காட்சிகள்லாம் நம்ம நாட்டில் அதிகமாக வருதா இல்லையா? அந்த காலத்தில் வந்து தொடவே கூடாத வந்து முத்த காட்சிகள் வருது. முத்த காட்சி விடும்போது அவன் சொன்னான், ஒருத்தன் சொன்னான், நான் 300 தடவை டேக் ஆச்சு சாருங்கிறான். என்ன 300 தடவை முத்தமிட்டார் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ண போய் அது அவன் சொல்ல முடியும், அவன் சொல்ல முடியுமா, அவன் சொல்ல முடியுமா, நம்ம கடிச்சான்னு சொல்ல முடியுமா? அதாவது இது வந்து வார்த்தைகள் இது மாதிரி பேசுறது தப்பு. பெரியவங்களை வளர்ந்து விட்டவங்களை வந்து அதாவது பழுத்த மரத்தை தான் கலைவாங்க சொல்ல மாதிரி அவங்கள இழிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக பழி வாங்கிறதுக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு நிச்சயமாக முடிவு வர வேண்டும். அது எந்த வகையில் முடிவு வரணும்? ரெண்டு வகையில் முடிவு வர முடியும். ஒன்று வந்து உங்களை போகிற மீடியாக்கள் ஒன்று சேர்ந்து இதற்கான ஒரு சட்டம் வழிவகை ஏற்படுத்துங்கள். No complaint shall be registered if the incident is beyond 3 years அப்படின்னு சொல்லணும். அது இல்லாமல் வந்து எப்போவோ பண்ணதுக்கு நான் சின்ன பையன் கட்டி பிடிச்சான், இன்னைக்கு 70 வயசு கிழவி சொல்கிறான். பாம்பேல பாம்பேயில் ஒரு மியூசிக் டைரக்டர் 75 வயசாச்சு. அவ சொல்கிறா, நான் 30 வயசாக இருக்கும்போது இந்நேரம் கெடுத்தாங்கன்னு லிஸ்ட் கொடுக்கலாம். யாரு கேவலம்? சரி, நான் மறுத்தா உங்க என்ன ஆகும்? நான் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறேனே. ஸோ ஒன்று, சட்டத்தில் ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும். அந்த சட்டத்தை இப்போ பாருங்க, அமைச்சர் மேலேயே கம்ப்ளைண்ட்டு. அப்போ அந்த சட்டம் என்ன வரணும்? ஒரு சட்டம், ஒரு ஆர்டினன்ஸ். ஏதாவது குற்றம் இதுபோல பாலியல் முறையிலே குற்றம் ஏற்படுத்தப்பட்டால் சொன்னப்பட்டால் அந்த பாலியல் குற்றம் 3 ஆண்டுகளுக்கு பின்னால் நடத்தப்பட்டால் அப்படிப்பட்ட குற்றத்தை எந்த போலீஸும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, எந்த கோர்ட்டையும் ஏற்றுக்கொள்ள சொல்லணும். ஒன்லி ரீஇட்ரேட்டிங் த லா, புதுசு புதுசு சட்டம் அவர் சொல்ல வரல. ரெண்டாவது வந்து விசாரணை இல்லாமல் அரெஸ்ட் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரசு தப்பு. அதாவது அரெஸ்ட்டுங்கிற பொசிஷன் எப்போ கொண்டு வந்தாங்க? பிரிட்டிஷ் பீரியடில். அவன் எங்கேயும் வந்தான், இங்கே இருக்கிறவங்க ஒன்று தெரியுமா என்ன தெரியுமா, ஓடிடுவான், இருக்க முடியாது அப்படின்னு சொல்லத்தான் அரசுக்கு பொசிஷன் கொண்டு வந்தாங்க. இப்போ தான் உனக்கு பேர் சொல்கிறியே, இவன் பேர் பண்ண அவன் ஓடியா போகிறான், அவன் நாட்டை விட்டு, இவன் நாட்டை விட்டு ஓடி போனா ஓடி போகிறான், யாரும் ஒன்றும் சொல்ல போகிறது இல்லையே. ஆக அரசுக்கு தேவையில்லை. மூணாவது வந்து ஒரு கமிட்டி மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த விஷயத்தை வந்து எந்த ஒரு பத்திரிகையும் வெளியிடக்கூடாதுன்னு சொல்லணும். என்ன காரணம்னா, உதாரணம் நான் சொல்கிறேன். அதாவது ஒருவன் இவன் இவனை இவ்வாறு திட்டினான் அப்படின்னு சொன்னால் அது உண்மையாக பொய்யான்னு விசாரித்து முடிவு பண்ணதுக்கு முன்னால பத்திரிகை வந்தோன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா திட்டான ஒரு ரெக்கார்ட் ஆகுதா? அப்போ அவனுக்கு என்ன, அவனை டிஃபமேஷன் இல்லையா? அதுக்கு நீங்களும் சேர்ந்தா டிஃபமேஷன். திட்டினது டிஃபமேஷன் சொன்னால் தி பிரிண்டர் ஆல்சோ டிஃபமேஷன் ஆகுதா இல்லையா? அதான் நியூஸ் பேப்பர் ஆக்ட் இருக்குது, ப்ரெஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஆக்டில் அதில் சொல்கிறான், அடிப்படை காரணங்கள் தெரியாமல், சோர்ஸ் தெரியாமல் you should not publish paper. இதுபோல் பல்வேறு நிலைகள் என்ன சொல்கிறோம்னா, சட்டப்படி பார்த்தீர்களானால் நிச்சயமாக இந்த metoo அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான முறையிலே ஒரு பப்ளிசிட்டிக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு வழிவகையாக சொல்வதை தவிர இது பெரிய கற்பை காப்பதற்காகவோ அல்லது பெண்கள் உரிமையை பாதுகாப்பதற்காகவோ அல்லது பெண்களுடைய பெருமை பேசுவதற்காகவோ ஏற்பட்டது அல்ல என்பதுதான் என்னுடைய முடிவான கருத்து.
அப்படின்னு சொன்னார்.